இன்றைய மன்னா பிலிப்பியர் 4வது அதிகாரம் 7வது வசனம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நீங்கள் தேவனுக்கு எல்லாவற்றையும் தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை காத்துக்கொள்ளும். ஏனென்றால் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நேற்று தினத்துல பார்த்தோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஜெபத்துல கொண்டு வாங்க, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் கொண்டு வாங்க என்று வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. நாம் இப்படி ஜெபத்துல எல்லாவற்றையும் கொண்டு செல்லும் பொழுது நமக்கு வேண்டிய சமாதானத்தை அவர் தர வல்லவர். ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் அவருடைய சமாதானத்தை கொடுத்து உங்களை நடத்துவார். ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் அவருடைய விடுதலையை கொடுத்து உங்களை நடத்துவார். ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் உங்களுக்கு பலன் கொடுத்து நடத்துவார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, அதற்கு பலன் அளிக்கிறவர், பதில் கொடுக்கிறவர். அதனுடைய பலனை நீங்க பாப்பீங்க. ஆகவே கவலைப்படாதீங்க. எது உங்களை கவலைப்படுத்துதோ அதற்கு கர்த்தர் ஒரு தீர்வை வைத்திருக்கிறார், அதற்கு ஒரு பதிலை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதனுடைய பலனை நீங்க பாப்பீங்க. ஆகவே ஜெபிங்க, கர்த்தர் பலன் தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். அவங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் தருவீராக. வேண்டிய சமாதானத்தை தாரும், வழி நடத்துதலை தாரும், விடுதலை தாரும், சுகத்தை தாரும், பலனை தாரும், ஞானத்தை தாரும், அற்புதத்தை செய்வீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். ஆமென்.